பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிலக்கடலை சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
ஏன் பிள்ளை, நானும் அப்போல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். முன் வாசலுக்கும் பின் வாசலுக்கும் பரபரப்பா போற வார ஏதோ பேசிக்கிற. ஏன் நம்ம வீட்டை அளந்து பாக்குறியா என்ன?
ஏன் சொல்ல மாட்டேன்? இந்த வீட்ல எந்த பொருள் வச்சா வச்ச இடத்துல இருக்கு?
என்னது தேடிக்கிட்டு இருக்கியா? எந்த பொருளை தேடுற? எங்க வச்ச சொன்னா தானே தெரியும்.
அதானே, உன்கிட்ட சொன்னாதானே ஒளிச்சு வச்ச இடத்துல இருந்து எடுத்து தருவேன்.
இந்த பிள்ளை அக்காங்கிற மரியாதை இருக்கட்டும். என்னமோ தேடிக்கிட்டு இருக்கியே, உதவி செய்யலாம்னு நினைச்சா ரொம்ப தான் பேசுற.
அக்காவா இருந்தா தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்கணும். தங்கச்சி வாங்கி வச்ச பொருளை இப்படி எடுத்துக்க கூடாது.
மறுபடியும் பாரு, எனக்கென்ன, நீயே தேடிக்க.
சரி சரி, கூட வந்து தேடி கொடுக்கா.
அட தேடுற முத்தழகு, என்னன்னு சொன்னா தானே தேட முடியும்.
நானும் என்னோட தோழிகளும் ஒரே மாதிரி கம்மலை பக்கத்து ஊர் சந்தையில வாங்கினோம். நாளைக்கு எல்லாரும் மீனா வீட்டுக்கு போறோம்ல, அதான் அந்த கம்மலை போட்டுக்கலான்னு பார்த்தேன். இங்க தான் இந்த டப்பால வச்சேன். எனக்கு நல்லா நினைவு இருக்கு.
ஓ அதுவா?
நீ எங்கேயாவது பாத்தியா செல்வியக்கா? சொல்லேன்.
இந்த திருவாரூர் தேரு கணக்கா ஒரு ஜிமிக்கி இருக்குமே, அதுவா?
அதேதான் அதேதான். எங்க இருக்கு?
நீ சொன்ன மாதிரி இந்த டப்பாவுல தான் இருந்துச்சு. நேத்து மருதாணி கூட வெளியே போயிருந்தேன்ல, அப்ப நான் அந்த கம்மலை போட்டுக்கிட்டு போயிருந்தேன்.
அது என்னோட புது கம்மலு.
நான் என்ன செய்ய, அவசரத்துக்கு அந்த கம்மல் தான் எனக்கு கிடைச்சது.
அம்மா கிட்டயே சொல்றேன் இரு.
அம்மா தான் இன்னும் வீட்டுக்கே வரலையே. இந்தா இந்தா உன் கம்மலு, நான் ஆசை தீர போட்டுக்கிட்டேன். இனி நீ போட்டுக்க.
கொண்டா எப்படி? இனிமே இந்த டப்பாவுக்கு பூட்டு போட்டு தான் வைக்கணும்.
பூட்டு போட்டு சாவிய வீட்டுல தானே வைப்ப.
நீ கண்டுபிடிக்க முடியாத இடத்துல வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
அட முத்தழகு, பேசி பேசி நேரம் என்ன ஆச்சு பாரு. ஓடி போய் ரேடியோவை கொண்டா, நிகழ்ச்சிய கேட்டு விவரத்தை தெரிஞ்சு வச்சுக்க சொன்னாங்கல்ல அம்மா.
அக்கா, அம்புட்டு நேரம் ஆயிடுச்சா? இதை கொண்டாடுறேன். அது சரி, இன்னைக்கு என்ன விவரம் தெரிஞ்சுக்க போறோம்?
நிலக்கடலையில் ஒருங்கிணைந்த உர மேலாண்மை பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய திட்ட உதவியாளர் ம.சாந்தி அவங்க சொல்ல போறாங்க. கவனமா கேட்டுப்போம் புள்ள.
நிலக்கடலை சாகுபடி செய்ய நம்ம நிலம் தயார் செய்யும் போது அடியில் வந்து அடி உரம் வந்து நம்ம கொடுப்போம். அதில் முதல்ல என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழு உரங்களை நம்ம வந்து மண்ணிற்கு வந்து இடணும். எவ்வளவு இடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு டன் அப்படின்ற அளவில் நம்ம தொழு உரம் வந்து கொடுக்கணும். தொழு உரம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம மண்புழு உரங்களையும் வந்து நம்ம அடி உரமாக கொடுக்கலாம். மண்புழு உரங்களை நீங்கள் அடி உரமாக கொடுக்கும்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு டன் அப்படின்ற அளவில் வந்து இடணும். அது கூட வந்து நம்ம மற்ற உரங்களையும் இடணும். என்னென்னு பார்த்தோன்னா பயிருக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அப்படின்ற சத்துக்களையும் நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம மானாவாரி முறையில் நம்ம நிலக்கடலை சாகுபடி செய்யும் போது சூப்பர் பாஸ்பேட் அப்படின்ற அந்த மணி சத்து இருபத்தஞ்சு கிலோவும் சாம்பல் சத்து என்று சொல்லக்கூடிய பொட்டாஷ் உரத்தை வந்து பதினஞ்சு கிலோவும் நம்ம கொடுக்கணும். இதுவே நம்ம இறவை முறையில் நாம் நிலக்கடலை சாகுபடி செய்கிறேன் அப்படின்னா சூப்பர் பாஸ்பேட் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த உரத்தை வந்து இருபத்தஞ்சு கிலோ அப்படின்ற அளவுலையும் சாம்பல் சத்து என்று சொல்லக்கூடிய பொட்டாஷை வந்து இருபத்தஞ்சு கிலோ அளவுலையும் வந்து நம்ம வந்து கொடுக்கணும் பயிர்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிப்சம், நிலக்கடலை சாகுபடியில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா ஜிப்சம் அப்ளிகேஷன். அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி அறுபது கிலோ வந்து பரிந்துரை செய்யப்பட்ட அளவு. அதில் ஐம்பது சதவீதம் பாதி அளவை நம்ம வந்து அடியுரமாகவே வந்து கொடுக்கணும். அப்படி பாதி அளவுன்னு பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ ஜிப்சத்தை வந்து நம்ம அடியுரமாக வந்து பயிருக்கு வந்து நம்ம தரணும். மானாவாரி பயிராக இருந்தாலும் சரி, இரவு பயிராக இருந்தாலும் சரி, எண்பது கிலோ வந்து நம்ம இந்த ஜிப்சத்தை வந்து அடியில் வந்து கொடுத்துடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு வேளாண் துறையில் பரிந்துரைக்க செய்யப்படுற நுண்ணூட்ட கலவை, மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நுண்ணூட்ட கலவைகளை வந்து ஏக்கருக்கு ஏழரை கிலோ அப்படின்ற அளவில் வந்து கொடுக்கணும். அதை வந்து தொழு உரத்தை கூட கலந்து தான் வந்து நம்ம கொடுக்கணும். எவ்வளவு தொழு உரம் கலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு கிலோ அளவு தொழு உரத்தை இந்த ஏழரை கிலோ நுண்ணூட்ட கலவையை கூட கலந்து நம்ம பயிர்களுக்கு வந்து அடியுரமாகவே வந்து கொடுத்துடணும். இப்போ நம்ம அடி உரம் என்னென்ன கொடுக்கறது அப்படின்றத பற்றி பார்த்தோம். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளைப்பு வந்துடுச்சு, முளைப்பு வந்து ஒரு பத்து நாள் அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா ரைசோபியம் பாஸ்போபாக்டீரியான்ற உயிர் உரங்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, அந்த உயிர் உரங்களை வந்து நம்ம ஏக்கருக்கு வந்து நானூறு எம்எல் அப்படின்ற அளவில் வந்து கொடுக்கணும். மானாவாரி பயிராக இருந்தால். அதே இரவை பயிராக இருந்தால் எட்நூறு எம்எல் அப்படின்ற அளவில் நம்ம இந்த உயிர் உரங்களை வந்து ஐம்பது கிலோ தொழு உரத்தை கூட கலந்து பயிர்களுக்கு வந்து நம்ம இடணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து என்ன பண்ணுவோம், முதல் களை பறிப்போம். முதல் களை பறிச்சுட்டு என்னது உரம் கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது மானாவாரி பயிர்களுக்கு வந்து யூரியா வந்து ஒன்பது கிலோவும் சாம்பல் சத்துன்ற கூடிய பொட்டாஷ் வந்து பதினஞ்சு கிலோவும் கொடுக்கணும். அதே நீங்கள் இரவை முறையில் சாகுபடி செய்கிறீங்க அப்படின்னா தழைச்சத்தான யூரியாவை இருபத்தி ரெண்டு கிலோவும் சாம்பல் சத்தான பொட்டாஷை வந்து இருபத்தஞ்சு கிலோவும் நம்ம வந்து கொடுக்கணும். பொதுவாக நம்ம பயிர்களுக்கு உரம் கொடுக்கும்போது நம்ம மண்ணை வந்து பரிசோதனை செய்யணும். நம்ம மண்ணில் என்ன வகையான சத்துக்கள் இருக்குன்னு மண் பரிசோதனை செய்து அந்த மண் பரிசோதனை அட்டையிலே உங்களுக்கு பரிந்துரை செய்வாங்க. இந்த அளவு சத்துக்கள் உங்கள் மண்ணில் இருக்குது, இவ்வளோ அளவு நீங்கள் பயிர்களுக்கு கொடுக்கணும் உரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும். மண் பரிசோதனை செய்யாதவங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த அளவுப்படியும் நீங்கள் உரங்களை வந்து கொடுக்கலாம். ரொம்ப முக்கியம் நிலக்கடலை சாகுபடியில் ஜிப்சம் அப்ளை பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து அடியுரமாக நீங்கள் ஒரு எண்பது கிலோ கொடுத்தீங்க, மொத்தமாக நூற்றி அறுபது கிலோ பரிந்துரை செய்யப்பட்ட அளவு.
எண்பது கிலோ அடி உரமாக கொடுத்தாச்சு. மீதி இருக்க எண்பது கிலோ வந்து நீங்கள் எப்போ கொடுக்கணும்னா இறவை முறையில் சாகுபடி செய்யும்போது நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நம்ம இந்த ஜிப்சத்தை கொடுத்துட்டு பயிர்களை சுற்றி மண்ணை வந்து அணைக்கணும். இதே மானாவாரி பயிராக இருந்தால் நம்ம நாற்பதுலேருந்து எழுபத்தஞ்சு நாளுக்குள்ளே ஐம்பது சதவீதமான அந்த எண்பது கிலோ ஜிப்சத்தை வந்து நம்ம கொடுத்துட்டு மண் அணைக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம என்ன வகையான ஊட்டச்சத்துக்கள் பயிர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக நிலக்கடலை ரிச் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த கலவையை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு கிலோ வந்து பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தும் முறைன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கிலோ டிஎன்ஏயு நிலக்கடலை ரிச்சை வந்து இரநூறு லிட்டரு தண்ணியில் கலந்து நம்ம முப்பத்தஞ்சாவது நாட்களிலையும் நாற்பத்தஞ்சாவது நாட்களிலும் விதைத்த முப்பத்தஞ்சாவது நாளும் மற்றும் நாற்பத்தஞ்சாவது நாளில் நம்ம வந்து ரெண்டு முறையாக வந்து இதை வந்து ஸ்ப்ரே கொடுக்கணும். ஒவ்வொரு முறையும் இரநூறு லிட்டர் தண்ணியில் அந்த ரெண்டு கிலோ கலந்து நம்ம வந்து இதை கொடுக்கணும் பயிர்களுக்கு. இப்படி கொடுக்கறதுனால என்ன பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூ பிடிக்கும் திறன் வந்து அதிகரிக்கும் செடிகளில். அதனால் நமக்கு அதிக அளவில் பூ பிடிக்கும். குறைந்த அளவு கடலையில் ரொம்ப பெரிய நமக்கு இதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பொக்கு கடலெல்லாம் நிறைய வரும். அந்த பொக்கு கடலை வர்றது வந்து இதை நீங்கள் பயன்படுத்துறதுனால குறையும். உங்களுடைய மகசூல் பார்த்தீங்கன்னா இந்த நிலக்கடலை எரிச்சை பயன்படுத்துறதுனால பதினஞ்சு சதம் வரைக்கும் நமக்கு வந்து விளைச்சல் வந்து அதிகரிக்குது. வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையும் வந்து இதன் மூலமாக வந்து அதிகரிக்குது. அதுக்கப்புறம் இந்த நிலக்கடலை சாகுபடியில் வந்து நமக்கு ஊட்டச்சத்து குறைபாடுகள் வந்து நிறையவே இருக்கும். அதில் அதிக அளவில் நமக்கு வரக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடுகள்னு பார்த்தீங்கன்னா துத்தநாக குறைபாடு. இதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும்னா இலை நரம்பிற்கு இணையாக லேசான மஞ்சள் நிற கோடுகள் இலையினுடைய பரப்பில் வந்து தோன்றும். முதிர்ந்த நிலையில நரம்பில் அந்த பச்சை பற்றாக்குறை மற்றும் நுனிமொட்டு வளர்வது வந்து தடைபடும். இதுதான் வந்து அந்த துத்தநாக குறைபாடுக்கான அறிகுறிகள். இந்த மாதிரி உங்கள் நிலத்துல நீங்கள் பயிர் செய்யும் போது உங்கள் பயிர்களில் தென்பட்டதுன்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா துத்தநாக சல்ஃபேட் இருக்கு இல்லைங்களா, ஜிங்க் சல்ஃபேட்னு சொல்லுவாங்க. அது வந்து ஏக்கருக்கு பத்து கிலோ அப்படின்ற அளவில் நம்ம அடியுரமாகவே அடுத்த முறை நம்ம நிலக்கடலை பயிர் செய்யும் போது நம்ம அடியுரமாகவே இந்த ஜிங்க் சல்ஃபேட்டை வந்து நம்ம வந்து கொடுத்துடணும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா நாம் ஸ்ப்ரேவும் வந்து பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா மேலே இலை வழியாக நம்ம கொடுக்கும்போது ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஐம்பது கிராம் பத்து லிட்டர் தண்ணிக்கு என்ற விகிதத்தில் எடுத்து நம்ம வந்து ஸ்ப்ரே வந்து பண்ணோம்னா இந்த துத்தநாக குறைபாடு வந்து நம்ம வந்து குறைக்கலாம். சரிங்களா? அடுத்த என்ன குறைபாடு வரும்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும். அதனுடைய அறிகுறிகள்னு பார்த்தோம்னா நரம்புகளுக்கு இடையில பச்சைய குறைவு இருக்கும், நுனி மற்றும் வேர்களினுடைய வளர்ச்சி வந்து குறையும். இந்த குறைபாட்டை நீக்க நம்ம என்ன பண்ணோம்னா ஃபெரஸ் சல்ஃபேட் நூறு கிராம் பத்து லிட்டர் தண்ணிக்கு அப்படின்ற விகிதத்தில் எடுத்து விதைத்த முப்பதாவது நாட்கள் மற்றும் ஐம்பதாவது நாட்கள் நம்ம தெளிக்கிறதுனால இந்த குறைபாட்டை வந்து நம்ம வந்து குறைக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா போரான் குறைபாடு. அதனுடைய அறிகுறிகள் இளம் இலைகளினுடைய வளர்ச்சி தடைப்பட்டு குட்டையான புதர் அமைப்பை வந்து தரும். காய் வளர்ச்சி பாதிக்கப்பட்டு விதையில்லா காய்களையும் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இதுதான் வந்து போரான் குறைபாட்டினுடைய அறிகுறிகள். இதனை சரி செய்ய நம்ம என்ன பண்ணணும்னா அடி உரமாவே நம்ம இந்த போரானை வந்து கொடுக்கணும். எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ அப்படின்ற அளவில் நம்ம இந்த போரானை அடி உரமாக கொடுக்கறதுனால இந்த போரான் குறைபாட்டை வந்து நம்ம குறைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள்லாம் நம்ம பயிர்களுக்கு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளே தயார் செய்யக்கூடிய ஊட்டச்சத்து ஊட்டச்சத்து கலவை தெளிப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த ஊட்டச்சத்து கலவை வந்து நம்ம எப்படி தயார் செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ டிஏபி எடுத்துக்கணும். அப்புறம் நானூறு கிராம் அமோனியம் சல்ஃபேட்டு, அதுக்கப்புறம் இரநூறு கிராம் போரான். இந்த மூன்று வகையான பொருட்களை எடுத்து பதினஞ்சு லிட்டர் தண்ணியில் வந்து கலந்துக்கணும். கலந்து ஒரு நாள் இரவு ஃபுல்லாக நம்ம அதை வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து அதை நூற்றி எண்பத்தஞ்சு லிட்டர் தண்ணியாக மாற்றணும். பதினஞ்சு லிட்டர் கலவை தண்ணியை சேர்த்து நம்ம கலந்து இரநூறு லிட்டராக உருவாக்கி அதை நம்ம பயிர்களுக்கு வந்து தெளிக்கணும். எப்போ தெளிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விதைச்ச இருபத்தஞ்சாவது நாள் தெளிக்கலாம், அப்புறம் முப்பத்தஞ்சாவது நாள் தெளிக்கலாம். இந்த மாதிரி தெளிக்கிறதுனால நமக்கு என்ன பயன் பார்த்தீங்கன்னா, பயிர்களில் ஏற்பட்டக்கூடிய அந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளை வந்து நம்ம நிவர்த்தி செய்யலாம். ஒருங்கிணைந்த முறையில் முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா, தொழு உரங்களை பயன்படுத்தணும், உயிர் உரங்களை பயன்படுத்தணும், பயிருக்கு தேவையான ரசாயன உரங்களையும் வந்து நமக்கு சொன்னோம். இதை மாதிரி நம்ம பரிந்துரை செய்யப்பட்ட அளவில் உரங்களை நம்ம பயன்படுத்துறதுனால என்ன ஆகும்னா, மண்ணினுடைய வளம் வந்து எதுவும் பாதிப்படையாமல் நம்ம பயிரும் வந்து நல்ல மகசூல் நமக்கு கிடைக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய உணவுலேயும் நமக்கு அதிக அளவில் நஞ்சுக்களும் இருக்காது. அதனால் விவசாயிகளே, இந்த ஒருங்கிணைந்த உர மேலாண்மை முறைகளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா பயிர் சாகுபடி செலவை குறைச்சி நல்ல மகசூல் பெறலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
நிலக்கடலையில் ஒருங்கிணைந்த உர மேலாண்மை பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய திட்ட உதவியாளர் ம.சாந்தி அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்ல எடுத்து சொல்லிட்டாங்க.
அட ஆமாங்க்கா, நிலக்கடலை சாகுபடிக்கு நிலத்தை எப்படி தயார் செய்யறது, என்னென்ன உரங்களை எந்த அளவு எப்படி போடணும் அப்படின்னு பொறுமையா தெளிவா எடுத்து சொன்னாங்கக்கா.
மானாவாரியில சாகுபடி செஞ்சாலும் இரவையில சாகுபடி செஞ்சாலும் எப்படி உர நிர்வாகம் செய்யணும் அப்படின்னு புரிய வச்சுட்டாங்களே.
பயிர்ல என்னென்ன குறைபாடு ஏற்பட்டா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், அதற்கான நிவர்த்தி முறைகள் என்னென்ன அப்படின்னு அருமையா எடுத்து சொன்னாங்க.
முத்தழகு, நாமளே தயார் செஞ்சுக்க கூடிய ஊட்டச்சத்து கலவைய பத்தி சொன்னாங்களே, அத கவனிச்சியா?
ஆ, கவனிக்காம இருப்பேனா? இவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் கவனத்துல வச்சு செயல்பட்டா தரமான திருச்சியான நிலக்கடலைகளை அறுவடை செய்யலாம், அதிக லாபமும் எடுக்கலாம்.
பரவாயில்லையே, என் தங்கச்சியும் புத்திசாலிதான்.
இல்லையா பின்ன?
அது சரி, ஆனா கம்மல் எங்க இருக்குன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியலல.
உன்னோட புது செயினை நாளைக்கு நான் போட்டுக்கிறேன். அப்படியே உன்னோட பைக்கையும் நான் எடுத்துக்கிறேன்க்கா.
ம், கம்மலை எடுத்தேன்னு சொன்னது தப்பா போச்சு.
கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு, என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள், கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள், எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பயிர் இல்லம்.
பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கைமேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
நெல் நாற்றாங்கால் தொழில்நுட்பத்தில் நினைவில் கொள்ள வேண்டியவை. நெற்பயிர் நீர் தேவையை பொறுத்து நன்செய் பயிராகவும் மானாவாரி பயிராகவும் மாறுபட்ட தட்பவெட்ப சூழல்களில் பயிர் செய்யப்படுகிறது. ஆசிய கண்டத்தில் சுமார் ஐம்பது சதவீத பரப்பளவில் நெற்பயிர் நாற்று விட்டு நடவு செய்யப்பட்டு வருகிறது. எந்த வகை நாற்றாங்காலாக இருந்தாலும் நிலம் தயார் செய்வதை தவிர்த்து பிற உழவியல் முறைகள் அனைத்தும் ஒரே மாதிரியாக பின்பற்றப்பட்டு வருகிறது. நல்ல பயிர் விளைச்சலுக்கு நாற்றாங்கால் தொழில்நுட்பம் மிகவும் முக்கியமானது. நெற்பயிர் தொன்று தொட்டு பல்வேறு முறைகளில் பயிரிடப்பட்டாலும் அதற்கேற்ப நாற்றாங்காலும் வடிவமைக்கப்பட்டே சாகுபடி செய்யப்படுகிறது. அறிவியல் சார்ந்த நாற்றாங்கால் தொழில்நுட்பம் தண்ணீர் தேவையை பொறுத்தும் நெல் பயிரிடப்படும் முறையை பொறுத்தும் வேலையாட்களின் தேவையை பொறுத்தும் நாற்றாங்கால் முறைகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது சேற்று நாற்றாங்கால், புழுதி நாற்றாங்கால், திருந்திய பாய் நாற்றாங்கால். சேற்று நாற்றாங்காலும் புழுதி நாற்றாங்காலும் தொன்று தொட்டு பின்பற்றப்பட்டு நடவு ஆட்களை கொண்டு நடவு செய்யப்பட்டு வருகிறது. நெல் உற்பத்தியை அதிகரிக்கவும் துரிதமாக நடவை மேற்கொள்ளவும் குறிப்பாக திருந்திய நெல் சாகுபடிக்காகவும் நெல் நடவு இயந்திரத்தை கொண்டு நடுவதற்கும் திருந்திய பாய் நாற்றாங்கால் முறை பின்பற்றப்படுகிறது. சேற்று நாற்றாங்கால் இதை பற்றி அறிந்து கொள்ளலாம். பெரும்பாலான இடங்களில் பின்பற்றப்படும் நாற்றாங்கால் முறை இது. ஏனெனில் இம்முறையில் நாற்றாங்கால் தயார் செய்வது, நாற்று விடுவது ஆகியவை சுலபமாக செய்யக்கூடியது. இதில் முளைப்பு திறனை அதிகரிக்க நெல் விதைகளை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீரில் ஊற வைத்து பின் பதினாறு முதல் இருபத்தி நான்கு மணி நேரம் சணல் சாக்கில் கட்டி இருட்டில் வைத்து பின்பு முளை கட்டிய விதைகளை விதைக்க வேண்டும். நீரில் ஊற வைத்து பின் முளை கட்டிய விதைகளை விதைப்பதால் ஒரே சீரான வளர்ச்சி நாற்றாங்காலில் காணப்படும். விதை நேர்த்தி செய்யப்பட்ட நல்ல தரமான விதைகளை தேர்ந்தெடுத்து நன்கு சமப்படுத்தப்பட்ட மண்ணில் மிதமான நீர் உள்ளவாறு விதைகளை தூவ வேண்டும். இந்த நாற்றாங்காலில் நாற்று விட்டதிலிருந்து பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு நாட்களுக்குள் நடவு மேற்கொள்ளப்படுகிறது. அதிக விளைச்சல் வேண்டுமெனில் நாற்றுக்கள் மூன்று முதல் நான்கு இலை பருவத்தில் பறித்து நடவு செய்யலாம். நாற்றாங்காலில் பசுந்தாழ் உரப்பயிர்களை மடக்கி போதிய அளவு நிலத்தை தயாரித்து நன்றாக சமன் செய்து சரியான அளவு விதைகளை விதை நேர்த்தி செய்து தேவைக்கேற்ப நீர் நிர்வாகம் செய்ய வேண்டியது மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய உழவியல் தொழில்நுட்பமாகும். அப்படி செய்தால் மட்டுமே நன்றாக வளர்ச்சி பெற்ற வீரியமிக்க நாற்றுகளை பெற முடியும். குறிப்பாக விதை நேர்த்தி செய்ய எதிர் உயிர் பாக்டீரியாவான சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பத்து கிராம் ஒரு கிலோ விதைக்கும், நுண்ணுயிர் உரம், பூஞ்சானக்கொல்லி மற்றும் விதைகள் வறட்சியை தாங்கி வளர ஒரு சதவீத மூரியேட் ஆஃப் பொட்டாஷ் கரைசலில் ஊற வைத்து விதைப்பது நல்ல நாற்றுகளை பெற உதவும். நாற்றாங்காலில் டிஏபி உரமிடுவதால் களிமண் பாங்கான நிலங்களில் வேர்கள் நன்கு வளர்ந்து எளிதாக நாற்றுக்களை பறிக்க உதவும். சேற்று நாற்றாங்காலில் அதிக பரப்பளவில் நாற்றாங்கால் விடுவதால் அதிக அளவு விதை, இடுபொருட்கள், நீர் மற்றும் வேலையாட்கள் தேவைப்படுகிறது. மேலும் நாற்றுக்கள் பறிப்பதற்கு ஆட்கள் கிடைக்காததால் அதிக வயதுடைய நாற்றுக்கள் பறிக்கப்பட்டு நடவு செய்யப்படுகின்றன. எனவே இந்த முறையை காட்டிலும் விதை அளவை குறைத்து வேலையாட்களின் தேவையை குறைத்து குறைந்த பரப்பளவில் அதிகமான வீரியமான நாற்றாங்கால்களை பெற ஏதுவான தொழில்நுட்பம் பெற முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் மட்டுமே நீர் மற்றும் இடுபொருட்களை சிக்கனம் செய்து நெல் சாகுபடியில் நல்ல விளைச்சல் பெற முடியும். புழுதி நாற்றாங்கால் அதிக அளவில் மேற்கொள்ளப்படவில்லை என்றாலும் மானாவாரி நெல் பயிரிடப்படும் இடங்களிலும் களிமண் பூமியிலும் இம்முறை பின்பற்றப்படுகிறது. இதில் நிலம் புழுதி பதத்தில் நன்கு உழப்பட்டு நிரவப்பட்டு கட்டிகள் இல்லாமல் மேட்டுப்பாத்திகள் அமைக்கப்பட வேண்டும். இவ்வகை நாற்றாங்கால்களில் நெல் விதைகள் மேல் பரப்பில் சீராக தூவப்பட்டு அதன் மேல் ஒரு அடுக்கு மணல் மற்றும் நன்கு மக்கிய தொழு உரம் சீராக தூவப்படுகிறது. விதைப்பு முறையை தவிர்த்து ஏனைய பயிர் மேலாண்மை தொழில்நுட்பங்கள் அனைத்தும் சேற்று நாற்றாங்காலைப் போலவே மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வகை நாற்றாங்கால்களை தேர்வு செய்யும் போது சிறந்த நீர் நிர்வாகம் மேற்கொள்ளப்பட வேண்டும். இல்லையெனில் அது நாற்றுகளின் வளர்ச்சியை பாதிக்கும். எனவே இவ்வகை நாற்றாங்காலை தேர்வு செய்வதற்கு முதலில் நீர் ஆதாரத்தை உறுதி செய்ய வேண்டும். ஒரே சீரான நாற்றுக்கள் விதைத்த இருபத்தி ஐந்தாம் நாளில் நடவுக்கு கிடைக்கும். பாய் நாற்றாங்கால் பற்றி அறிந்து கொள்ளலாம். டபாக் நாற்றாங்கால். இதில் நெல் விதைகள் முளைத்து சுமார் பதினான்கு நாட்கள் வரை எவ்விதமான உரச்சத்துமின்றி பயிர் வளர காற்று, நீர் மற்றும் சூரிய வெளிச்சம் மட்டுமே போதும் என்ற அடிப்படையில் உருவானது. இவ்வகை நாற்றாங்காலில் நாற்றுகளை பராமரிப்பதற்கு ஏற்ப ஒரு மீட்டர் அகலமும் பத்து முதல் இருபது மீட்டர் நீளமும் கொண்ட விதை படுக்கையை அமைக்க வேண்டும். இதில் பாலித்தீன் பைகள் அல்லது உலர்ந்த வாழை சருகுகள் கொண்டு பாய் போன்ற விரிப்பு அமைத்து ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு கிலோ விதை என்ற அளவில் விதைப்பு செய்ய வேண்டும். இவ்வகை நாற்றாங்காலை கொண்டு நடவு செய்ய ஒரு ஹெக்டருக்கு அறுபது கிலோ விதை தேவைப்படுகிறது. இவ்வகை நாற்றாங்காலிலிருந்து கிடைக்கும் நாற்றுகள் மெலிதாகவும் சிறியதாகவும் இருப்பதால் நடவு இயந்திரத்தை கொண்டு நடுவதற்கு சிரமமாகிறது. எனவேதான் திருந்திய பாய் நாற்றாங்கால் அறிமுகப்படுத்தப்பட்டது. திருந்திய பாய் நாற்றாங்கால் முறையில் ஒற்றை நாற்று நடவு செய்தல் முறை வீரியமிக்க பூச்சி மற்றும் நோய் எதிர்ப்பு தன்மை கொண்ட வளமான பயிரை உருவாக்குகிறது. இந்த முறையில் நாற்றாங்காலில் இருந்து பதினெட்டு முதல் இருபது சென்டிமீட்டர் உயரமுள்ள நாற்றுகள் விதைத்த பதினைந்து நாட்களுக்குள் நடவுக்கு கிடைக்கிறது. பழைய டபாக் நாற்றாங்காலிலிருந்து மேம்படுத்தப்பட்ட ஒன்றே திருந்திய பாய் நாற்றாங்கால் ஆகும். இதில் பதினான்கு முதல் பதினெட்டு நாட்கள் வயதுடைய நாற்றுகள் நடப்படுகிறது. இதில் நாற்றாங்கால் படுக்கை ஐந்து முதல் பத்து சென்டிமீட்டர் உயரமும் ஒரு மீட்டர் அகலமும் தேவையான நீளமும் கொண்ட நூறு சதுர மீட்டர் நாற்றாங்கால் படுக்கை ஒரு ஹெக்டர் நடவு செய்ய போதுமானது. விதை படுக்கைகளை முன்னூறு கேஜ் அளவுள்ள ஆங்காங்கே துளையிடப்பட்ட பாலித்தீன் விரிப்புகளை கொண்டு மூடவும். விதைப்படுக்கையின் வேர் ஊக்கிகளை தாய்மண் மற்றும் நன்கு மக்கிய தொழு உரம் ஒன்று is to பத்து என்ற விகிதத்தில் அல்லது மண்புழு உரம் கொண்டும் தயாரிக்கலாம். விதைப்படுக்கை மண்ணுடன் நன்கு தூளாக்கிய டிஏபி ஒரு கிலோ என்ற அளவில் இட்டு தயார் செய்ய வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு தேவையான விதை அளவு ஐந்து முதல் ஏழு கிலோவாகும். விதை விட்ட பதினான்கு முதல் பதினைந்தாம் நாட்களில் வீரியமிக்க நாற்றுகளை பிரித்து எடுத்து நடவு செய்யும் வயலுக்கு கொண்டு செல்லலாம். திருந்திய பாய் நாற்றாங்கால் மூலம் நாற்றாங்கால் அளவு தொண்ணூறு சதவீதமும் விதை எண்பது சதவீதமும் ஆட்கள் முப்பத்தி ஐந்து சதவீதமும் குறைக்கப்படுகிறது. பதினெட்டு முதல் இருபது சென்டிமீட்டர் உயரத்துடன் நான்கு இலைகளை கொண்ட செழிப்பான நாற்றுகள் பதினைந்து நாட்களில் உருவாக்கப்படுகிறது. இயந்திர நடவிற்கான தட்டு நாற்றாங்காலுக்கு விதைப்படுக்கை மிதமான அளவு கனத்துடன் அதிகமான விதை அளவு ஒரு ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து முதல் நாற்பது கிலோ என்ற அளவில் தேவைப்படுகிறது. இதில் நாற்று தட்டுகள் இயந்திரத்துடன் சரியாக பொருத்தி நாற்றுகளை இயந்திரம் துல்லியமாக எடுத்து நடவு செய்யும்படி அமைத்திருக்க வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு முப்பத்தி ஆறு முதல் நாற்பது சதுர மீட்டர் நாற்றாங்கால் படுக்கை தேவைப்படுகிறது. இயந்திர நடவிற்கு பதினைந்து முதல் பதினெட்டு நாட்கள் வயதுடைய நாற்றுகளை பயன்படுத்த வேண்டும். சீரிய தட்டு நாற்றாங்கால் மற்றும் இயந்திரத்தின் மூலம் ஒற்றை நாற்று நடவு செய்யும் முறை வேலையாட்கள் பற்றாக்குறையை போக்குவதுடன் நல்ல விளைச்சலை பெற எதிர்காலத்தில் வழிவகுக்கும். குமிழ் குழித்தட்டு நாற்றாங்கால். இந்த முறை நாற்றாங்காலில் சரியான அளவுள்ள பிளாஸ்டிக் தட்டுகள், அதனுடன் சிறு கிண்ணம் போன்ற நீர் குமிழி அமைப்புடைய குழித்தட்டுகள் இருக்கும். ஒவ்வொரு குழியும் இரண்டு முதல் மூன்று விதைகளை கொள்ளுமாறு அமைந்திருக்கும். ஒரு ஹெக்டர் நடவிற்கு சுமார் இருநூற்றி ஐம்பது சதுர மீட்டர் விதைப்படுக்கைகள் தேவைப்படுகிறது. இந்த முறை நாற்றாங்கால் பனிரெண்டு முதல் பதினைந்து நாட்களில் நடவுக்கு தயாராகிறது. இந்த குழித்தட்டு நாற்றாங்கால் முறையை பழைய நடவு முறையுடன் ஒப்பிடும்போது அறுபது முதல் எழுபது சதவீதம் வேலையாட்கள் குறைகிறது. இந்த முறை நாற்றாங்காலை குறிப்பாக மழைக்காலங்களில் பின்பற்ற இயலாது. சமுதாய பாய் நாற்றாங்கால். இதுவரை கூறிய நாற்றாங்கால்களை விவசாயிகளுக்கு ஏற்பவும் சூழ்நிலைகளுக்கு ஏற்பவும் ஒன்றிணைந்து மேற்கொள்ளப்படுவதே சமுதாய பாய் நாற்றாங்கால் ஆகும். நெல் பயிரிடும் விவசாயிகளின் ஆர்வம் நெற்பயிர் பயிரிடுவதில் ஆர்வம் குறைந்து வருகிறது. இதற்கு மிக முக்கிய காரணமாக கருதப்படும் காரணிகள் தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் ஆட்களின் கூலி உயர்வு. அதிலும் நாற்றாங்கால் பராமரிப்பு மற்றும் நாற்று பறித்தல் பெரிய சவாலாகவே உள்ளது. இதனை முறியடிக்கவே திருந்திய சமுதாய பாய் நாற்றாங்கால் முறையை கையாள ஊக்கம் தரப்பட்டு வருகிறது. இதன் மூலம் வேலையாட்கள் செலவு, விதை மற்றும் உரத்தின் அளவு குறைகிறது. பழைய நாற்றாங்கால் முறையை விட இந்த முறை ஐம்பது சதவீதம் செலவினங்களை குறைக்கிறது. தனியார் நிறுவனங்கள் இயந்திரத்தை கொண்டு நடவு செய்ய ஆகும் செலவை விட இந்த முறை மேற்கொள்ளும் போது செலவீனம் மிகவும் குறைவு. முக்கியமாக சமுதாய பாய் நாற்றாங்கால் முறையில் விதை மற்றும் தண்ணீர் செலவு கணிசமாக குறைவதை நாம் அனைவரும் உணர முடியும். நெல் சாகுபடிக்கு நீர் ஆதாரத்தை பொறுத்தும் சூழ்நிலைக்கேற்ப விதை படுக்கைகளை அமைத்து நாற்றுகளை சீராக வளர்த்து அதிக விளைச்சல் பெற நாற்றாங்கால் முறைகள் பெரிதும் பயன்படுகிறது. எனவே நெல் பயிரிடும் விவசாயிகள் இது போன்ற தொழில்நுட்பங்களை கருத்தில் கொண்டு செயல்பட்டு அதிக மகசூல் எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மருத்துவ தாவரங்களில் நோய் மேலாண்மை. மருத்துவ பயிர்களில் ஏற்படும் முக்கிய நோய்கள் மற்றும் அவற்றின் மேலாண்மை முறைகளை பற்றி பார்ப்போம். துளசி. இதில் வாடல் நோய் ஏற்பட்டால் அதற்கான அறிகுறிகள் என்னென்ன? இலைகள் மஞ்சள் நிறமடைந்து தண்டு மீது பழுப்பு நிற புள்ளிகள் மற்றும் கோடுகள் காணப்படும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் வளர்ச்சி குன்றி வாடிவிடும். தண்டுகளின் உட்பகுதி பழுப்பு நிறத்துடன் காணப்படும். இறுதியாக பாதிக்கப்பட்ட பயிர்களில் இலை உதிர்தல் ஏற்படும். இதற்கான நோய் மேலாண்மை முறைகள்: பாதிக்கப்பட்ட பயிர்களை அழித்து விட வேண்டும். பயிர் சுழற்சி முறையை கடைபிடிக்கலாம். துளசி அல்லது மற்ற புதினா செடிகளை அந்த பகுதியில் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரை நடக்கூடாது. சாம்பல் நோய். இதற்கான அறிகுறிகள்: இலைகள் மற்றும் தண்டுகளின் மேற்பரப்பில் வெள்ளை நிற புள்ளிகள் தோன்றும். இந்த வெள்ளை நிற புள்ளிகள் ஒன்றாக சேர்ந்து வெள்ளை நிற திட்டுகளாக இலைகளில் காணப்படும். பின் இலை முழுவதும் வெண்மை நிறமாக மாறி இலைகள் பழுப்பு நிறமடைந்து உதிர்ந்துவிடும். நோய் மேலாண்மை முறைகள் என்னென்ன? வேப்ப எண்ணெய் மூன்று சதவீதத்தினை பத்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்க வேண்டும். நனையும் கந்தகம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீத மருந்தினை பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்க வேண்டும். ஆந்தராக்னோஸ். இதற்கான அறிகுறிகள் என்னென்ன? இலைப்புள்ளிகள் பழுப்பு நிறத்திலிருந்து கருப்பு நிறத்தில் மாறி சுற்றி மஞ்சள் ஒளிவட்டத்துடன் காணப்படும். இந்த புள்ளிகள் இலை முழுவதும் பரவி இலைகள் காய்ந்துவிடும். நோய் மேலாண்மை முறைகள்: கார்பன்டாசிம் புள்ளி ஓரு சத மருந்தினை பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்க வேண்டும். மஞ்சள் தேமல் நோய். இந்நோய் ஏற்பட்டால் பாதிக்கப்பட்ட இலைகளில் மஞ்சள் மற்றும் பச்சை நிற திட்டுகள் காணப்படும். இலைகளின் அளவு சிறுத்து செடிகளின் வளர்ச்சி குன்றி காணப்படும். நோய் மேலாண்மை முறைகள்: பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்ற வேண்டும். நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்களை பயிரிட வேண்டும். நோயற்ற தரமான விதைகளை பயன்படுத்த வேண்டும். நோனி. இதில் ஆந்தராக்னோஸ் ஏற்பட்டால் நோயுற்ற இலைகளில் பழுப்பு நிற புள்ளிகள் முதலில் தோன்றும். அதிகமான புள்ளிகள் தோன்றி இலைகளின் ஓரங்கள் கருகி காணப்படும். நோயுற்ற இலைகள் முன்கூடியே உதிரும். நோயின் தாக்கம் செடிகளின் அடர்த்தியான பகுதி மற்றும் அடிப்பகுதிகளில் அதிகம் காணப்படும். இந்நோய்க்கான மேலாண்மை முறைகள்: நோயற்ற விதைகளை பயன்படுத்த வேண்டும். திரம் நான்கு கிராம் ஒரு கிலோ விதையில் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். கார்பன்டாசிம் புள்ளி ஒரு சதவீத மருந்தினை பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்க வேண்டும். இதில் வாடல் நோய் ஏற்பட்டால் இலைகள் மஞ்சள் நிறமடைந்து பாதிக்கப்பட்ட செடிகள் வாடி காணப்படும். தண்டின் உட்பகுதி பழுப்பு நிறத்துடன் காணப்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: அதிகப்படியான நைட்ரஜன் உரங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். கார்பன்டாசிம் புள்ளி ஓரு சதவீத மருந்தினை வேர் நனையும்படி மண்ணில் ஊற்ற வேண்டும். கருப்பு கொடி நோய் பாதிக்கப்பட்ட செடிகளில் இலைகளில் நீர் கோர்த்து புள்ளிகள் முதலில் தோன்றும். பின் இவை கருப்பு நிறமாக மாறி இலை முழுவதும் கருப்பாக மாறிவிடும். இலைகளிலிருந்து கருமை நிறம் தண்டுகளில் பரவி தண்டுகள் காய்ந்து காணப்படும். காய்ந்த இலைகள் கருப்பு நிற தண்டுகளில் தொங்கி காணப்படும். பாதிக்கப்பட்ட பழங்கள் கருப்பு நிறத்துடன் சுருங்கி காணப்படும். இந்நோய்க்கான மேலாண்மை முறைகள்: போதுமான வடிகால் வசதியினை செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட கிளைகளை அகற்ற வேண்டும். மழைக்காலத்திற்கு முன்பே நோய் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இலை வழியாக உரங்களை தெளிப்பதன் மூலம் பயிரின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தலாம். குளோரி லில்லி, இதில் இலைக்கருகல் நோய் ஏற்பட்டால் ஆரம்பத்தில் இலைகளில் சிறிய வட்ட வடிவ பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். பின்னர் புள்ளிகள் வளையங்களுடன் பெரிதாகி இலைகளிலும் பரவி காணப்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: கார்பன்டாசிம் புள்ளி ஓரு சத மருந்தினை பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்க வேண்டும். வேர் மற்றும் கிழங்கு அழுகல் நோய் ஏற்பட்டால் இலைகளில் மஞ்சள் நிற மாற்றம் மற்றும் வேரழுகல் ஆகியவை முக்கிய அறிகுறிகளாகும். பாதிக்கப்பட்ட கிழங்குகள் அழுகி காணப்படும். பூஞ்சான வித்துக்கள் தண்டின் அடிப்பகுதியில் கருப்பு நிறத்துடன் காணப்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: கார்பன்டாசிம் புள்ளி ஓரு சத மருந்தினை கொண்டு இருபது நிமிடங்களுக்கு கிழங்கு நேர்த்தி செய்ய வேண்டும். கார்பன்டாசிம் புள்ளி ஓரு சத மருந்தினை வேர் நனையும்படி மண்ணில் ஊற்ற வேண்டும். கற்றாழை, இதில் அடித்தண்டு அழுகல் நோய் ஏற்பட்டால் பாதிக்கப்பட்ட கற்றாழை திசுக்கள் கருப்பு அல்லது கரும்பழுப்பு நிறமாக மாறும். குளிர் மற்றும் ஈரமான சூழ்நிலைகள் நோய் தாக்குதலை ஏற்படுத்தி தண்டுகள் அழுகுவதற்கு காரணமாகிறது. கார்பன்டாசிம் புள்ளி ஒரு சத மருந்தினை வேர் நனையும்படி மண்ணில் ஊற்றுதல் இதற்கான மேலாண்மை முறையாகும். கற்றாழை துரு நோய் ஏற்பட்டால் பூஞ்சைகள் கற்றாழை இலைகளில் கருப்பு அல்லது பழுப்பு நிற வட்ட புள்ளிகளை ஏற்படுத்துகிறது. இதற்கான மேலாண்மை முறைகள்: அதிகப்படியான நீர் பாசனத்தை தவிர்க்க வேண்டும். இதில் ஆந்த்ராக்னோஸ் நோய் ஏற்பட்டால் புள்ளிகள் நீள் வட்ட வடிவில் முதலில் தோன்றும். பின்னர் பழுப்பு நிறத்தில் வெளிர் பழுப்பு மையத்துடன் வட்ட வடிவமாக மாறும். நோய் தீவிரமடையும் போது புள்ளிகள் ஒன்றிணைந்து இலைகள் பழுப்பு நிறமாக மாறும். இதற்கான நிவர்த்தி முறை: கார்பன்டாசிம் புள்ளி ஓரு சத மருந்தினை பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்க வேண்டும். பாக்டீரியா மென் அழுகல் நோய். இந்நோய்க்கான அறிகுறிகள்: நோய் பாதிக்கப்பட்ட இலைகளில் நீர் கோர்த்து புள்ளிகள் தோன்றும். பாதிக்கப்பட்ட பகுதி மென்மையான கருப்பு நிறமாக இருக்கும். இலைகளின் உள்ளே வாய்வு உருவாவதால் இலைகள் வீங்கி காணப்படும். பாதிக்கப்பட்ட இலைகள் உட்புறமாக அழுகுவதால் இலைகள் வாடிவிடும். இதற்கான மேலாண்மை முறைகள் என்னென்ன? பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றுதல், களை எடுக்கும் போது செடிகளுக்கு ஏற்படும் காயங்களை தவிர்த்தல், சரியான வடிகால் வசதி ஏற்படுத்துதல், பயறு வகைகளுடன் பயிர் சுழற்சி செய்தல்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.